ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தி நிலம்பிரை போலும் ஈற்றனை நந்தி மகந்தனை ஞானக்கொழுந்தனை குந்தியில் வைத்தடி போற்றினேன். மதுரை சித்திரை திருவிழா அங்கே இருக்கக்கூடிய வழக்காறுகள் கதைகளை சொல்கிறேன் என் சிற்றறிவு கெட்டின வரைக்கும். அதாவது பூம்புகாருக்கும் மதுரைக்கும் எப்பயுமே ஒரு வணிக தொடர்பு காலங்காலமாக உண்டு. அதுபோல் பூம்புகாரில் பிறந்த வந்த ஒரு மனிதன் குப்தன்றவன் மதுரையில் திருமணமாகி அங்கே வணிகம் செய்து வாழ்ந்து வர்றான். அந்த குப்தன்ற வணிகனுக்கு ஒரு சகோதரி, அந்த சகோதரி கணவர் ப்ளஸ் அந்த சகோதரியோட மகள் இருக்காங்க. அவங்கள போய் பார்க்க போகிறான். போய் பார்க்க போகிறப்ப பார்த்தா அந்த சகோதரியும் சகோதரி கணவரும் இறந்துடுறாங்க. அவங்களோட வயதுக்கு வந்த ஒரு மகளை விட்டுட்டு. அப்போ அந்த அக்கா மகளை, அந்த சகோதரி மகளை நம்ம தான் எடுத்து வளர்க்கணும்னு அந்த கன்னி பெண்ணை கூட்டிகிட்டு வர்றான். வர்ற வழியில் அந்த குப்தனை நாகப்பாம்பு தீண்டி அவன் அவன் மரணமுற்ற நிலையில் இருக்கான். பக்கத்தில் அந்த கன்னி பெண் இருக்காங்க. அப்போ அந்த பக்கம் வந்த ஞானசம்பந்தர் சொல்கிறாங்க, அவங்க வந்து பதிகம் பாடி அவருக்கு உயிர் எழுப்பிடுறாங்க. உயிர் எழுப்பினோடனே நீ முறைப்படி வந்து கன்னிப்பெண்ணை இப்படி அழைத்துட்டு போகக்கூடாது, அதனால் நீ வந்து இந்த வன்னியையும் கிணறையும் லிங்கத்தையும் சாட்சியாக வைத்து அவளை வந்து திருமணம் முடித்து மனைவியாக ஏற்றுக்கொண்டு நீ மதுரைக்கு போ அப்படின்னு பூம்புகார்லேருந்து மதுரைக்கு திரும்பி வர்ற அந்த கணவன்கிட்ட சொல்கிறாங்க. அவனும் அதே மாதிரி செஞ்சுட்டு கூட்டிகிட்டு வர்றான். மதுரைக்கு வந்த உடனே முதல் மனைவி அதை எதிர்க்கிறாங்க. மன்னர் அரச அவை கூடுது, எல்லாரும் கேள்வி மேலே கேள்வி கேட்குறாங்க. அங்கே மதுரையோட சபையில் அரசவையில் யார் சாட்சி உங்கள் திருமணத்துக்குன்னு கேட்குறாங்க. அந்த பெண் பூம்புகார்லேருந்து வந்த அந்த இந்த குப்தனோட அக்கா மகள், சகோதரி சகோதரன் கணவரோட சகோதரி கணவனோட மகள் அழுதுகிட்டே சொல்கிறாரு. அங்கேருந்து ஒரு அடியார் வந்தார். அவர் தான் சொன்னார், வன்னியும் கிணறும் லிங்கத்தையும் அங்கே இருந்துச்சு, வன்னி மரமும் கிணறும் லிங்கமும் அதை சாட்சியாக வச்சு நீ மாங்கல்யம் முடிச்சுட்டு கூட்டிகிட்டு போவோம் அப்படின்னு சொன்னாருன்னு சொல்கிறப்ப அதுக்கு சாட்சி எங்கே வரச்சொல் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அந்த பெண் கண்ணீர் மல்க அழுகிறா. அந்த இடத்தில் சாட்சிநாதராக இறையனார் தோன்றினார் என்பதை இன்னமும் நீங்கள் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் மீனாட்சி அம்மன் சன்னதி வலது பக்கம் இருக்குது, இடது பக்கம் சொக்கநாதர் என்ற சுந்தரேஸ்வரர் சன்னதி இருக்குது. அந்த சொக்கநாதர் சன்னதிக்கு இடதுபுறமாக, அதாவது வடக்கு திசையில் இடதுபுறம் மூலையில் வந்து காலபைரவர் பைரவர் சிலை இருக்கும். அதுக்கு முன்னாடி இந்த வன்னி கிணறும் லிங்கம் அது இந்த தலவரலாறோட போட்டிருப்பாங்க. மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் சொக்கநாதர் சன்னதிக்கு இடதுபுறம் அல்லது வடக்கு திசை, அதோட வடகிழக்கு மூலையில் பைரவர் இருப்பார். அதுக்கு முன்னாடி இந்த வன்னியும் கிணறும் லிங்கமும் சாட்சியாக இன்றும் இருக்குது. சாட்சிநாதர்னு இதனாலேயே இத்தலத்திற்கு வந்த அந்த புதுக்கோட்டை தஞ்சை பகுதியை சேர்ந்த திருக்கோயில் வரலாறும் உண்டு. மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலின் இருக்கட்டும், அழகர் கோயிலாக இருக்கட்டும், அதில் இருக்கும் சித்திரங்களும் சிற்பங்களும் வாழ்ந்த தெய்வீக வாழ்வின் கருவூலம். Feel ease, that's health, go ahead and rule your own. என்ன, thank you.